திருப்பாப்புலியூர் பகுதி தமிழக வெற்றிக் கழக மாநகரத்தின் சார்பில் கழகத் தலைவர் விஜயின் 51வது பிறந்தநாள் விழா. கடலூர் மாநகரம் திருப்பாப்புலியூர் பகுதி தமிழக வெற்றிக் கழக மாநகரத்தின் சார்பில் கழகத் தலைவர் தளபதி 51வது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் கடலூர் மாவட்ட செயலாளர் ராஜ்குமார் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி பெண்களுக்கு சேலை ஆகியவைகளை வழங்கி துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட இணை செயலாளர் அன்பு, மாவட்ட பொருளாளர் சத்யராஜ், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் ஜிம் சரவணன், பகுதி செயலாளர் சாரதி, பகுதி இணை செயலாளர் சண்முகசுந்தர், விக்னேஷ், பகுதி துணை செயலாளர் முரளி மற்றும் பகுதி நிர்வாகிகள் சதீஷ், தினகரன், தாமோதரன், பிரவீன்குமார் மற்றும் நிர்வாகிகள் பெரும் திரளாக கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் 200க்கும் மேற்பட்டவர்களுக்கு சேலை மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
வா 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 வா.
தண்ணி வாட்டர் கொடுங்களா?